பண்டித ராமகிருஷ்ணா அவர்கள் மகாராஜாவோட உத்தரவை மீறி இருக்காரு.
இப்போ பண்டித ராமகிருஷ்ணா அவர்கள் அஷ்டதிகஜர் பதவியை காப்பாத்திக்க திரும்பவும் பரீட்சை வைக்கணும். ஆமா ஆமா, கண்டிப்பா திரும்பவும் பரீட்சை வைக்கணும், வச்சே ஆகணும்.
பண்டித ராமகிருஷ்ணா, எனக்கு காரணம் தெரிஞ்சே ஆகணும். நான் உங்களுக்கு ஒரு உத்தரவு கொடுத்தும் அதை ஏன் உங்களால நிறைவேற்ற முடியல? காரணத்தை சொல்லுங்க பண்டித ராமகிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு வேலைகள் ஏன் இன்னும் முடியல?
பண்டித ராமகிருஷ்ணா, மகாராஜா கேள்வி கேட்கிறார் இல்லையா? பதில் சொல்லு, பதில் சொல்லு.
அது மகாராஜா, எனக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தேவைப்படுது.
பண்டித ராமகிருஷ்ணா, உங்களுக்கு ஒரு மாசம் அவகாசம் கொடுத்திருந்தேன். அது உங்களுக்கு போதுமானதா இல்லையா?
மகாராஜா, நான் மொழிபெயர்ப்பு முடிச்சிட்டேன் தான். ஆனா குருதேவர் தான் அது எல்லாத்தையும் கெடுத்துட்டாரு.
என்ன வேற என்ன பண்ண சொல்றீங்க மகாராஜா? பண்டிதர் ராமகிருஷ்ணன் பண்ண கிரந்தங்களோட மொழிபெயர்ப்பு ரொம்பவே தப்பா இருந்தது. ரொம்ப சுமாரா இருந்தது. நான் அதை கிழிச்சு போட்டுட்டேன் மகாராஜா. இத பாருங்க மகாராஜா, நீங்க என்ன இந்த வேலைக்கு பண்டித ராமகிருஷ்ணனுக்கு உதவியா இருக்க சொன்னீங்க. இப்போ நீங்களே சொல்லுங்க மகாராஜா, நான் உங்களுக்கு முன்னாடி இந்த சுமாரான மொழிபெயர்ப்பு கிரந்தத்தை எப்படி வைக்க முடியும்? அதை என்னால எப்படி ஒத்துக்க முடியும்?
ஆனா குருதேவரே, நீங்க தானே.
பண்டித ராமகிருஷ்ணா, உங்களுடைய தவறை மறைக்கிறதுக்காக நீங்க ராஜகுரு மேல பழிய போடுறீங்களா?
நீங்களே பாருங்க மகாராஜா.
இல்ல மகாராஜா, என்ன நீங்க மன்னிக்கணும். அது என்னுடைய நோக்கம் இல்ல.
பண்டித ராமகிருஷ்ணா, சொன்ன நேரத்துக்குள்ள வேலையை முடிக்கலன்னா அதுக்கான தண்டனை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும்ல? நீங்க உங்களுடைய அஷ்டதிகஜர் பதவியை தக்க வச்சுக்க உங்களுக்கு மறுபடியும் பரீட்சை வைக்கப்படும். நான் பண்டிதர் ராமகிருஷ்ணாவாகிய உங்களை இப்பவே அஷ்டதிகஜர் பதவியிலிருந்து
என் வயிறு ரொம்ப வலிக்குது, என்ன பண்றது? என் வயிறு ரொம்ப வலிக்குது.
சீக்கிரமா அந்த ராஜ வைத்தியரை கூப்பிடுங்க.
குண்டப்பா, நிறுத்து, நாடகத்தை நிறுத்து.
ராமா, நான் நாடகம்லாம் எதுவும் போடல, உண்மையா வயிறு வலிக்குது.
குண்டப்பா, நான் குண்டப்பா சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் மகாராஜா. தான் நண்பனை காப்பாத்துறதா நினைச்சுக்கிட்டு ஏதோ பண்ணிட்டான்.
என்ன இது மகாராஜா?
எனக்கு நல்லா தெரியும், நான் உங்களுடைய உத்தரவை மீறினது பெரிய தப்பு தான். நான் செஞ்ச இந்த பெரிய தப்புக்கு நீங்க எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் சரி, நான் அதை ஏத்துக்க தயார் மகாராஜா.
இன்னைக்கு தான் பண்டிதர் ராமகிருஷ்ணாவை கௌரவிக்கிற நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இன்னைக்கே அவருக்கு எப்படி என்னால தண்டனையை கொடுக்க முடியும்?
எனக்கு நல்லா தெரியும் மகாராஜா, பண்டித ராமகிருஷ்ணனுக்கு தண்டனை கொடுக்கறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இது கஷ்டமான விஷயம்தான். ஆனா மகாராஜா, எனக்கு இப்படி சொல்லவே ரொம்ப வேதனையா இருக்கு. ஒரு மகாராஜா அவரோட மொத்த உணர்வுகளையும் ஒதுக்கி வச்சுட்டு ராஜ தர்மத்தை மட்டும்தான் பின்பற்றணும். ராஜ தர்மம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ராஜாவோட உத்தரவை மீறுறது பெரிய குற்றம். அப்படிப்பட்ட குற்றவாளிக்கு இந்த குற்றத்துக்கு சரியான தண்டனை கிடைக்க வேண்டியது அவசியம்.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணா உங்களோட உத்தரவை எப்ப மீறினாரு? அவர் உங்களோட உத்தரவை பூர்த்தி செய்யறதுக்காக தான் இன்னும் கொஞ்சம் நேரம் கேக்குறாரு.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணா விஜயநகரத்துக்காக இப்ப வரைக்கும் பண்ண உதவியெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதுக்கு மரியாதை செலுத்துற மாதிரி அவருக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கொடுத்தீங்கன்னா சரியா இருக்கும்.
மன்னிக்கணும் மகாராணி சின்னாதேவி அவர்களே, மன்னிக்கணும் மகாராணி திருமலாம்பா அவர்களே. என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி பண்றது சரியா இருக்காது. பண்டிதர் ராமகிருஷ்ண மகாராஜாவோட உத்தரவை மீறி இருக்காரு. இவருக்கு தண்டனை கிடைக்கணும். ஒருவேளை மகாராஜா இந்த விஷயத்த பெருசா எடுத்துக்கலன்னா அது நம்ம ராஜ்யத்துல ஒரு தப்பான செய்தியை கிளப்பும். விஜயநகர மக்களுக்கு என்ன தோணும் தெரியுமா? மகாராஜாவோட உத்தரவை மீறலான்னு நினைப்பாங்க. அவங்க ரொம்ப சுலபமா மகாராஜாவோட உத்தரவை மீறுவாங்க. மீறிட்டு மன்னிப்பு கேட்பாங்க. அதுக்கான மன்னிப்பும் அவங்களுக்கு கிடைச்சிரும். அவ்வளவுதான்.
அப்போ அது சரியா இருக்காது இல்லையா மகாராஜா? எனக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணனை பார்க்க பாவமா இருக்கு. எனக்கு பாவமா தான் இருக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணா. ஆனா என்ன பண்றது, ராஜ தர்மமும் அரசியலும் இதெல்லாம் சொல்றதுக்கு என்ன கட்டாயப்படுத்துது. அஷ்ட திக்கஜ், முக்கிய ஆலோசகர், மகா ஞானி, எல்லாருக்கும் நல்லதை நினைக்கிற பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, இந்த அரசவையில அமைதியா இருக்கிறது சரியா படல. மகாராஜாவுக்கு பதில சொல்லுங்க.
சுக்லாம்பர்தரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் த்யாயேகா சர்வ விக்னோ விஷாந்தயே. சுக்லாம்பர்தரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் த்யாயேகா சர்வ விக்னோ விஷாந்தயே.
இதுக்கு வாய்ப்பே இல்ல.
பயங்கரமா இருக்கு.
நினைச்சு கூட பார்க்கல.
அருமை.
என்னால நம்பவே முடியல.
தனித்துவமா இருக்கு.
தனித்துவமா இருக்கு.
100% உண்மை. வாயம் மூடுங்கடா முட்டா பசங்களா.
ரொம்பவே அருமையான குரல். உச்சரிப்பு எவ்வளவு சுத்தமா இருக்கு.
அது எப்படி இல்லாம இருக்கும்? இவங்க ராஜகுரு தத்தாச்சாரியரோட மனைவியாச்சே.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் உங்க வீட்ல நீங்க மொழிபெயர்ப்பு செஞ்ச கிரந்தத்தோட சில பக்கங்களை படிச்சேன். எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, நீங்க அதுல என்ன எழுதிருக்கீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பா கொஞ்சமாச்சும் ஞாபகம் இருக்கும்.
ஆமா ஆமா குருமாதா, ஆமா. எனக்கு அது முழுசா ஞாபகம் இருக்கு.
அவ்வளவுதான், வேற என்ன? நான் கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறேன், மிச்சத்தை நீங்க சொல்லிடுங்க.
ஆனா அது
சொல்லுங்க.
சரியா இருக்கும். இதுதான் சரியா இருக்கும்.
முன்னாடி எல்லாம் வேதங்களையும் உபனிஷத்களையும் இப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. வேதத்துக்கும் உபனிஷத்துக்கும் அப்போ எழுத்துக்கள் இல்ல.
சரியா
சரியா சொன்னாங்க மகாராணி சின்னாதேவி அவர்கள்.
அற்புதமா சரியா
அற்புதமா சொன்னாங்க. சொன்னாங்க. அவங்க சொன்னா சரியாதான் இருக்கும்.
ஆமா,
கண்டிப்பா.
அற்புதம், அற்புதம் மகாராணி, நீங்க சரியாதான் சொன்னீங்க.
மிகவும் அருமையா சொல்லியிருந்தாங்க.
அவங்க சொல்றது என்னைக்குமே சரியாதான் இருக்கும்.
பண்டித ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாம். நான் உங்களுடைய மொழிபெயர்ப்பு கிரந்தத்தை கேட்டு ரசிக்க போறேன். கூடவே நீங்க எப்படி அதை மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கீங்கன்னு இங்கேயே தெரிய போகுது.
உத்தரவு மகாராஜா.
வருண்மாலா, நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்னாச்சு சுவாமி?
அது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நீ கிரந்தத்தை சொல்றதுக்காக மகாராஜா கிட்ட அனுமதியே வாங்கலையே. மகாராஜா கிட்ட அனுமதி வாங்கிக்க.
சரிங்க.
குருமாதா, உங்களுக்கு உத்தரவு உண்டு.
நன்றி மகாராஜா. ತೇಲುಗೆ ದೇಲು ಯಂಗು ದೇಶಮ್ಮು ತೇಲುಗೇಯು, ತೇಲುಗೆ ದೇಲು ಯಂಗು ದೇಶಮ್ಮು ತೇಲುಗೇನು, ತೇಲುಗು ವೆಲ್ಲಬುಂಡು ತೇಲುಗು ಕೊಂಡ. ಎಲ್ಲು ಭಾಷಾ ಎಂದು ಹೆರೂಗವೇ ಮಾತಾಡಿ, ಎಲ್ಲು ಭಾಷಾ ಎಂದು ಹೆರೂಗವೇ ಮಾತಾಡಿ, ದೇಶ ಭಾಷಾ ಎಂದು ತೆಲುಗು ಲೇಸ.
இதன் பொருள், இது ஒரு தெலுங்கு நாடு. நான் இந்த தெலுங்கு நாட்டின் மகாராஜா. எனக்கு மத்த மொழிகளும் நல்லாவே தெரியும். நான் அந்த மொழிகள்ல பேசுறதுக்கும் எப்பவுமே தயாரா இருப்பேன். ஆனா மத்த நாட்டுடைய மொழிகளோட ஒப்பிட்டு பார்க்கும்போது தெலுங்கு தான் மிகவும் சிறந்தது.
பிரமாதம், பிரமாதம் பண்டிதா ராமகிருஷ்ணா, இது ரொம்பவே அருமையா இருக்கு.
பிரமாதம் பிரமாதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, பிரமாதம். நீ உன்னோட பேரை மட்டும் இல்ல, என்னோட பேரையே இங்க காப்பாத்திருக்க. மகாராஜா என்கிட்ட உனக்கு இந்த மொழிபெயர்ப்புல உதவி செய்ய சொன்னாரு. எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நான் வழிகாட்டின மாதிரியே நீ சரியா நடந்துகிட்ட. எனக்கு உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு பண்டித ராமகிருஷ்ணா.
ஆனா குருவே, பண்டிதர் ராமகிருஷ்ணா மொழிபெயர்ப்பு செஞ்சு வச்சிருந்த அந்த கிரந்தங்களை நீங்க கிழிச்சிட்டீங்க இல்லையா?
மந்திரி அவர்களே, அப்போதானே என்னால குருவா இருக்க முடியும்.
என்னது?
மகாராஜா, முதல் பக்கத்தை படிக்கும் போதே எனக்கு நல்லா தெரியும் பண்டிதர் ராமகிருஷ்ணர் ரொம்ப அருமையான வேலை பண்ணிருக்கான்னு. நான் என்ன ஆசைப்பட்டேன்னா, இவனோட திறமையை எல்லாரும் கண்ணால பார்க்கணும்னு தான் நான் இப்படி ஒரு திட்டத்தை போட்டேன். அந்த திட்டத்தோட அடிப்படையில தான் அந்த கிரந்தத்தை நான் கிழிச்சு போட்டேன். அது மட்டும் இல்லாம அந்த கிரந்தம் ரொம்ப சுமாரா இருக்குன்னு உங்ககிட்ட தைரியத்தோட சொன்னேன். அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா இப்படியெல்லாம் பண்றதுக்கு எனக்கு ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் இருந்தது. பண்டிதர் ராமகிருஷ்ணனோட இந்த திறமைய எல்லார் முன்னாடியும் வெளிப்படுத்தணும்னு நினைச்சேன். இந்த திட்டத்துல என்னோட மனைவி திருமதி வருண்மாலாவும் எனக்கு துணையா இருந்தா. ரொம்ப நன்றி வருண்மாலா.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சுவாமி. நான் உங்களோட திட்டத்துல ஒரு பாகமா? இது எனக்கே தெரியாம போச்சே. கொடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு கோடி கோடி கிருபைகள் சுவாமி.
அற்புதம் பண்டித ராமகிருஷ்ணா, மிக அற்புதம்.
ஒரு விஷயம் மறுபடியும் உறுதியாயிடுச்சு. அதாவது பண்டித ராமகிருஷ்ணாவுக்காகத்தான் நம்முடைய அஷ்டதிகஜர் பதவி உருவாக்கப்பட்டிருக்கு. சரிங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா, இந்த மொழிபெயர்ப்பு வேலையை முழுசா முடிக்கிறதுக்காக உங்களுக்கு இன்னும் ஒரு வார காலத்தை அவகாசமா நான் கொடுக்கிறேன்.
மகாராஜா, நான் எழுதும்போது ரொம்ப நேரம் எடுத்துப்பேன். அதனால எழுதுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கிடைச்சா அப்போ நான்.
சரிங்க பண்டித ராமகிருஷ்ணா, நான் இதுக்கும் உங்களுக்கு ஒரு வழியை சொல்றேன். நம்ம ராஜகுருவை உங்களுக்கு ஏற்கனவே வழிகாட்டியா அறிவிச்சிருந்தேன். இப்ப எழுதுறதுக்கான உதவியையும் அவர் பண்ணுவார். நீங்க மொழிபெயர்த்து சொல்ல ராஜகுரு அதை அப்படியே எழுதி பதிவு பண்ணுவார்.
நானா? நான் எதுக்கு?
என்னாச்சு குருவே, ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனையா? என்ன பிரச்சனை? இல்லையே, ஒரு பிரச்சனையும் இல்லையே. உங்களோட இந்த உத்தரவை நான் ஏத்துக்கிறேன். நான் கிரந்தங்களை எழுதி பதிவு பண்றேன், கண்டிப்பா பண்றேன்.
அற்புதம்.
நான் விட்ட அம்பு என் மேலேயே திரும்பி பாஞ்சிருச்சு.
அதுக்கு தான் குருஜி எப்பவுமே சொல்லுவாங்க,
வினை விதைத்தவனே வினையை அறுப்பான்.
இன்னைக்கு எனக்கு இன்னொரு விஷயமும் தெரிய வந்திருக்கு. குருமாதா அவர்களும் ரொம்ப திறமையானவங்க தான். எனக்கு இன்னைக்கு இன்னொரு விஷயமும் தெரிய வந்திருக்கு. நம்முடைய இந்த ராஜ்யத்துல நிறைய பெண்கள் ரொம்பவே திறமசாலியா இருக்காங்க. மகாமந்திரியாரே,
வேண்டாம் மகாராஜா, நான் பண்டிதர் ராமகிருஷ்ணருக்கு உதவி பண்ண.
வருண்மாலா, வாங்கிக்க. மகாராஜா அன்பா கொடுக்கறாருல, வாங்கிக்க வாங்கிக்க.
சரிங்க சுவாமி.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர், பண்டித ராமகிருஷ்ணா அவர்கள்.
மகாராஜா, கண்டிப்பா விஷ்ணுராமன் அவர்கள் தான் அஸ்திவாரத்தை கட்டினாரு. ஆனா வியாபாரத்துல பிரச்சனை இருந்தது. தேவி தேவப்பிரியா அவர்கள் அவங்க திறமையை வச்சு வளர்த்தாங்க, வியாபாரத்தை பெருக்குனாங்க.
தேவப்பிரியா ஒரு பெண்.
ஆண் பெண்ணுன்னு எதுவுமே இல்ல. அவங்கள என்னைக்கும் குறைச்சு எடை போட்டுறாதீங்க. ஒரு பெண் இல்லைன்னா ஒரு ஆணால பிறக்க கூட முடியாது.
ஆனா மகாராஜா, எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் தோணுது. சின்னாதேவி அவர்களுக்கும் திருமலாம்பா அவர்களுக்கும் முக்கியத்துவம் கிடைக்குதா என்ன? அவங்களுக்கு உங்க ராஜசபையில சரிசமமான பங்குண்டா?
மகாராஜா, நீங்க ஆழ்ந்த யோசனையில இருக்க மாதிரி இருக்கு.
மகாராஜா, உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனையா? எங்க கிட்ட சொல்லுங்க, நாங்க ரெண்டு பேரும் அதை தீர்த்து வைக்கிறோம்.
எனக்கு நம்பிக்கை இருக்கு, உங்களால் அதை நிச்சயமா தீர்த்து வைக்க முடியும்னு. மகாராணி சின்னாதேவி இன்னைக்கு அரசவையில பேசினதை கேட்டு நான் உண்மையாவே மெய்மறந்து போய் நின்னுட்டேன். நான் உங்களை பாராட்டணும்னு நினைக்கிறேன். மகாராணி அவர்களே, எனக்கு ஒரு சின்ன ஆசை.
சொல்லுங்க மகாராஜா.
எனக்கு என்ன ஆசைனா, நீங்க ரெண்டு பேரும் அரச காரியங்களை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணும். எனக்கு ராஜ காரியங்கள்ல துணையா நிக்கணும்.
நாங்களா? மகாராஜா, சின்ன வயசுல இருந்தே எங்களுக்கு இதுலெல்லாம் விருப்பம் இருந்ததில்ல. மன்னிச்சிருங்க மகாராஜா, எங்களால இந்த பொறுப்பை ஏத்துக்க முடியாது.